எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணாவது வின்னிங் எடுத்திருக்கோம். நம்ம இதை வீடியோலேயே சொல்லியிருந்தோங்க, சரிங்களா? 2-3 நாளாக மிஸ் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக வின்னிங் வரும்னு சொன்னால் இன்றைக்கி மூணாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 360க்கு 360, 960, 860 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 3630 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்டில் நல்லா ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் 3-0 வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 0, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 360, 960, 860 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 3630 கொடுத்துருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மே மாதத்தோட மூணாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? மே மந்தோட மூணாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, போன மாதம் 14 வின்னிங் கொடுத்துருந்தோம், சரிங்களா? இந்த மாதம் இப்போ மூணாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்லேயே 5ஆம் தேதிக்குள்ளே 2 வின்னிங் கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு வின்னிங் வந்திருக்கு. அப்போ இந்த வாரம் பூரா நல்ல ஒரு வின்னிங் வரும், சரிங்களா? ஒரு வின்னிங் வந்தாவே அந்த வாரத்தில் இன்னொரு வின்னிங் நமக்கு கண்டிப்பாக இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப நாள் நம்ம வீடியோ போடலைங்க, சரிங்களா? வீடியோ போடல, இப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம். வீடியோ போட்டுட்ருக்கோம் 2 நாளாக. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing யூஸ் பண்ணுறவங்க, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சுங்க. எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணல பழக்குது. இப்போ தான் பார்த்தேன். இல்லை டியர் குரூப்பில் போட்டோமான்னு தெரியலிங்க, மிஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? இருந்தாலும் அதில் தான் நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS தான் நிறையா வாட்ஸ்அப் குரூப் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing வந்தது குரூப்பில் இந்த மாதிரி ஒரு நம்பர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ரிப்பீட்டட் நம்பர் 5 பேர் எடுத்தீங்கன்னாவே நீங்கள் டெய்லியும் தேடி தட்டி தூக்கலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 960, 860, அங்கே வந்து 360 இருக்கும், சரிங்களா? எப்படி எடுத்திருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல 6 0 எடுத்து தான் ஆகணும். நம்ம வீடியோவில் 3 0 ஏ போர்டில் 3 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம 360 சிங்கிள் போல் நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதை வச்சு நம்ம நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. ஏன்னா பாக்ஸில் தான் வந்து நம்ம 360 வின்னிங் வந்திருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இன்றைக்கி எம்சி guessing குரூப்பில் இருக்க நண்பர்கள்லாம் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, கொடுக்கல, கொடுத்துட்டே நினச்சிட்டு விட்டுட்டோம், மறந்துட்டோம். மிஷின் நம்பர் வந்ததும் டப்பு டப்புன்னு guessing போகிறது அதில் பார்த்துட்டோம். இப்போ தான் பார்த்தேன் நம்ம கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை நான் வேறு டியர் guessing குரூப்பில் செக் பண்ணி பார்க்கல, வேறு எதுலேயே போட்டேனான்னு தெரியலைங்க. ஜஸ்ட்டு மிஸ் ஆகி போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2 மணி டு 2:15க்குள்ளே கொஞ்சம் கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் போட்டுருவோம், அப்படின்னா குரூப்லேயே மெசேஜ் போட்டுருவோம், ஸ்க்ரீன்ஷாட் இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டுருவோம். சரி, கொஞ்சம் யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க, டெய்லி வின்னிங் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் நான் 8 எடுக்க சொல்லியிருந்தேன், 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தேங்க. அதை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடலாம் கண்டிப்பாக என்கிட்ட கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த உழைப்பை நீங்கள் கொஞ்சம் கொடுங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே வந்து நம்ம புதுசாலாம் guessing இல் எடுக்க சொல்லிங்க. இருக்கிற நம்பரில் திரும்ப திரும்ப வந்த நம்பர் ஒரு 5 நம்பர் எடுங்கன்றோம். அதுலேயே எனக்கு தெரியுது எம்சி guessing குரூப்பில் இன்றைக்கி ஸ்க்ரீன்ஷாட் இல்லைன்னு யாராவது ஒருத்தர் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினச்சிருப்பேன். அதில் இருக்கிற ஒரு 50-100 பேர் கூட அதை ஃபாலோ பண்ணல. அதை பண்ணுங்க, பண்ணால் தான் வின்னிங் உங்களை தேடி வரும். அதுக்காக சொல்கிறேன். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing நம்ம 0 30ன்னு கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. கீழே விடுபட்ட நம்பரே நம்ம கொடுத்துருப்போம். 340 கொடுத்துருப்போம். 360க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி 8 அந்த பார்த்தீங்கன்னா 3 6 அங்கே மார்க் பண்ணியிருப்பேன் நான். அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இதில் 2 நம்பர் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க வந்திருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 0, single board sorry friends, single போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 360, 960, 860 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 36 30 சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் 360, 960 கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. 360 நம்ம பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங் வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். அதேமாதிரி இந்த guessing பார்க்குற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய guessing ஐ மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி டு அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ ஆரம்பித்து ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு. விருப்பம் இருக்கவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சுட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.